அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் தேங்கல்பாளையத்தில் ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி எட்டு சென்டு வியாபாரத்துக்கு வந்திருக்குது. இது அற்புதமான விவசாயத்திற்கு முதலில் பயன்படும், இரண்டாவது வீட்டுமனை அமைப்பதற்கு ஏற்ற இடம். ஒரு ஏக்கர் தொண்ணூத்தெட்டு சென்டு. ஒரு ஏக்கராவின் விலை எண்பது லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, ஒரு ஓட்டு வீடு. இதில் என்ன ஒரு சிறப்புனா, அரை கிலோமீட்டர் இங்கே பாருங்க காட்டுறேன், ரோடு பாயிண்ட்டு பாருங்கள். இந்த காருக்குள்ளேருந்தே காட்டுறேன் பாருங்கள். அரை கிலோமீட்டர் ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. அற்புதமான இடம் பாருங்கள். தேக்கு செடி வச்சுருக்காங்க, சுற்றிலும் பின்சிங் பண்ணியிருக்காங்க, கம்பி வேலி போட்டிருக்காங்க. தென்னை மரம் அறுபது தென்னை மரம் இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்கள். சு அற்புதமான இடம் இது. விவசாயத்திற்கு முதலில் ஏற்ற இடம். இரண்டாவது ஃபார்ம் ஹவுஸ் அமைக்கலாம். இந்த ஏக்கர் சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.